எந்த கோயிலுக்கு போன?
மாரியப்பா
மாரியப்பா கோயிலுக்கா? அது எங்க இருக்கு மாரியப்பா கோயில்?
ரத்தம் இருக்குல்ல, அதான் ரத்தம் இருக்குல்ல, அதான்.
ஆ, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார இருக்க மாரியப்பா கோயிலா மாரியம்மா கோயிலா?
மாரியம்மன்.
மாரியம்மா கோயிலா? இன்னொரு தடவை சொல்லு,
மாரியம்மன்.
இன்னொரு தடவை சொல்லு.
மாரியம்மன்.
அப்புறம் ஏன் மாரியப்பா கோயில் தான்? இது எங்க வாங்கின பொம்மை? ஆ,
முத்து பாக்ஸ் இருக்குல்ல, முத்து பாக்ஸ்.
முத்து முத்து பஸ்ஸு. ஆ சொல்லு, இது எங்க வாங்கின?
இங்க ஒரு கடி வைக்குது.
எந்த கடையில் விற்கிது? சித்திக்கு தெரிய?
இல்ல, நாங்களாம் கேக்கு தின்னு
ஏன்? ஏ ஏ, எங்கடா கேக்கு?
கேக்குல நாங்களாம் தின்னு காலு தின்னு.
எனக்கு என்னடா தம்பி, எத்தனை கேக்கு சாப்பிட்ட?
இல்ல. இந்த கேக்கு.
ரெண்டு கேக்குன்னு மூணு விரல் கட்டுற.
ரெண்டு எங்க பாரு. ஏய் இப்படி.
எத்தனை? ரெண்டு. ரெண்டுன்னா எப்படி கட்டணும்?
ஆ
அது ரெண்டா? சரி சரி. ஸ்கூல் ஏன் போகல இன்னைக்கு?
போல போனா போ ஆ போனாமா.
ஸ்கூல் போனியா?
ஆசின் மட்டும் போல.
ஏன் ஆசினி போகல?
ஆ அதான் ஒன்றும் தெரியாம லீவ் போட்டுட்டு இருக்கு.
ஆ, லீவ் போட்டுக்கிட்டே இருக்க. நீ நல்ல பிள்ளையா? லீவ் போடாம போறியா ஸ்கூலுக்கு? ஞாயிற்றுக்கிழமை லீவ் போடவே போட மாட்டியா? ஆ,
எங்க பாச்சல்லி எங்க வார்த்தை முடிஞ்சு லீவு
பரீட்சை முடிஞ்சது லீவா? சரி, ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் போவியா போக மாட்டியா?
போவேன்.
போவியா? வேன் வருமா? உனக்கு எப்போ தான் லீவ் விடுவாங்க?
பாச்சல் இல்ல அப்போ விடுவாங்க.
ஆ, பரீட்சை வரப்போ தான் லீவ் விடுவாங்க. பாவம்டா பிள்ளைக்கு ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ஸ்கூல் வைக்கிறாங்களா? எங்கள் தம்பி ஞாயிற்றுக்கிழமையும் ஸ்கூல் போவான் இல்லைப்பா? Very good. உங்கள் மிஸ்ஸு பேர் என்ன? மிஸ்ஸு பேர் என்ன?
யானைக்கு யானைக்கு
யா, ஜானகி. உனக்கு எந்த மிஸ்ஸு பிடிக்கும்?
யானைக்கு
ஜானகி மிஸ்ஸா? ஆ ஆ. ஃப்ரெண்ட்ஸ் பேர்லாம் சொல்லு.
தெரியாது.
என்னடா ஃப்ரெண்ட்ஸு பேர் தெரியாதுங்கிற?
மறந்துட்டேன்.
ஆ,
வெங்காயம் தெரியாது.
ம், வாயில் வைக்காத. சரி, என்ன சாப்பிட்ட?
கேக்கு மட்டும் தான் சாப்பிட்டேன்.
சாப்பாடு சாப்பிடல? ஏன்?
இங்க பிரியாணி சாப்பிட்டேன்.
எங்க பிரியாணி சாப்பிட்ட?
இங்கதான்
ஏது பிரியாணி?
பானுபூரி.
பானி அதான் சிக்கன் பிரியாணியா?
நீங்க தானே கொடுத்தீங்க.
அது பானிபூரிப்பா, சிக்கன் சிக்கன் பிரியாணி இல்லை.
அவங்க வீட்டுல பிரியாணி தான்.
இன்னைக்கு சிக்கன் பிரியாணியா உங்கள் வீட்டில் யார் செஞ்சா?
பிரியாணி செஞ்சோம். எங்க அம்மா.
எனக்கு எடுத்துகிட்டு வரியா?
என்ன கவலாச்சு?
என்னடா எதை கேட்டாலும் காலி ஆயிடுச்சுங்கிற, தீந்துருச்சுங்கிற.
நேற்று ஆயத்தலவாடி.
நீ கொஞ்சமாக அத்தை இங்கே பாரு, அங்கே மேலே கிண்ணம் இருக்குது பார்த்தியா?
எங்க?
அது மேலே அம்மி மேலே கிண்ணம் இருக்குது பார்த்தியா? சின்ன கிண்ணமாக இருக்குது பார்த்தியா? அந்த சின்ன கிண்ணத்தில் போய் கொஞ்சமாக வாங்கிட்டு வரியா?
என்னது?
இந்த கிண்ணத்தை எடுத்து காட்டுறா. இப்போ இந்த சின்ன கிண்ணம் இருக்குல்ல, இந்த சின்ன கிண்ணத்தில் போய் கையுள்ள வைக்கக்கூடாது. அந்த சின்ன கிண்ணத்தில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரியா எனக்கு? என்னடா உங்கள் அம்மாட்ட வாங்கிட்டு வாடா கொஞ்சமா.
இருக்காரு இருக்காரு.
ஆ என்ன நீ ஏன் சொல்கிற? நீ போய் வாங்கிட்டு வாப்பா, நம்ம போய் எடு, அவங்க வீட்டுக்கு குண்டான போய் எடுத்துறோம், நம்ம சாப்பிடுவோம்.
நான் போய் சாப்பிட்டு பேசுறாமா?
ஆ ஏன்டா அப்புறம் சித்திக்கும் பசிக்கும்ல.
நான் உண்மையிலே போறேன்.
நானும் உண்மையிலேயே போறேன்.
ஏன் அடிக்க கூடாது அக்கா.